யாழிசகா யோனினி யோனினி யாழுளிகா.
நேரகழாமித யாசிழதா ஏனணி ஏனணி யுலயுழா.
காளியுளாளின ஏனினையே தாளிசையா தமிழாகரணே.
காழியுளானின் ஏனினையே தாழிசையா தமிழாகரனே.
காளியுளானினம் ஏனினையே தாளிசையா தமிழாகரணே.
காழியுளானின் ஏனினையே தாழிசையா தமிழாகரனே.
இந்த பதிகத்தை இப்படிதான் பாடணும். ஆனா பாடுறது எவ்வளவு சிரமம்ன்றது தெரியுது. ஆனா ஞானசம்பந்தர் எவ்வளவு ஈஸியா பாடிட்டாரு. அதை பார்க்கும்போதுதான் இந்த திருவருள் இந்த இடத்துல நம்ம எல்லாம் ஆட்படுத்துவது மிகப்பெரிய விஷயம். அடுத்த சோமவாரத்திலே
சரி சரி.
செவ்வழிப்பண். இந்த செவ்வழிப்பண் இரண்டாம் திருமுறையில அமைந்தது. இந்த பண்ணுல யாரும் அதிகமா பாடல. இந்த பண்ணிலே திருஞான சம்பந்தர் மட்டுமே பாடியிருக்கிறார். இந்த செவ்வழி பண்ணுல இருக்கக்கூடிய இந்த பண்ணு அமைந்த யதுகுல காம்போதி.